நான் விட்டு விட போறதில்லை, நான் விட்டு விட போறதில்லை.
ஒரு மணி நேரமா?
ஒரு மணி நேரம் நிறுத்தி போடு.
என்ன போடுறா?
என்ன இது? அப்புறம் உங்களுக்கு ஒரு மாதிரியா இருந்தா எல்லாரும் ஒயின் ஷாப் போயிடுவாங்க. கோயில் கோயிலா போற, கோயில் கோயிலா நடக்கிற. நான் எப்படி எப்படி டாண்டு போடணும் அதே மாதிரி நீ போடணும்.
போடா, சீமான சாமான. எதுக்குடா இங்க அலையுற? ஏய், என்னடா வச்சு?
வீட்டு வேலை செய்யணும், ஒரு வேலை செய்ய ஊர் முக்கிய வச்சது. ஏன் மாமா வீட்டு கூட போற? வர்றவெல்லாம் எனக்கு எழுதுனா தான் வராங்க. முன்ன ஒருத்தன் போனா விவசாயக்காரன் போய் சொல்ற மாதிரி இப்படி நடக்கும்.
அழகி, நான் எப்படி எப்படி டான்ஸ் போடணும் அதே மாதிரி நான் எப்படி எப்படி டான்ஸ் போடணும் அதே மாதிரி நீ போடணும்.
ஆறு
டான்ஸ் போட தவறு இருந்துன்னு வச்சுக்க, ஏ நான் பாவடை தூக்கிட்டேன்னு வச்சுக்க.
நீ பாவாடத்துக்கு போனா ஒரு பையன் கொண்டு வந்துட்டான், நல்லா வீட்டுக்கு போயிடுவாங்க.
ஏன் அழகி?
ஏன் சீருடா, எனக்கு ஏன் சீருடா? எங்க இங்க கொண்டு வந்து ஓக்கட்ட நாய
ராஜம்மா,
இங்கே உனக்கு கண்ணு போட்டு பாக்கியம் எனக்கு போற கோயில மக்களுக்கு நாம மாலை கொடுத்து விடுற.
இப்ப கவனிச்சு பாக்குறியா?
டெல்லியில சட்டசபையில இந்த உலகத்தையே தமிழ்நாட்டையே ஆண்டாங்க பாரு
ஆமா. யாரு?
முதலமைச்சர் ஜெயலலிதாமா.
ஜெயலலிதா அம்மாவா? ஆமா.
அவங்களுக்கு பத்தூர் நாட்டியம் நான் தான் சொல்லி கொடுத்தேன்.
என்ன நாட்டியம்?
பத்தூர் பத்தூர் நாட்டியம்
பரதநாட்டியம்.
பத்தூர் நாட்டியம் இல்ல,
இல்ல இல்ல, பரதநாட்டியம்.
மெட்ராஸ்
அந்த ஜெயலலிதா அம்மாவுக்கு நீ கத்து கொடுத்தியா?
மெட்ராஸ்ல அயன் கிளப்ல கிளப்பு டான்ஸ் போட்டவன்.
நீ சார் இப்ப என்ன கவனிச்சு பார்க்கணும்.
போடு.
இப்ப நீ கவனிச்சு
என்ன கொடுக்குற? போடா. என் டான்ஸ் நடிக்க போ, உன் மூஞ்ச காட்டாத போ, உன் மூஞ்ச காட்டாத போடா.
ஏய்,
கடவுளை ஒரு முறங்களை இருக்கிறான்.
நான் பச்சை கிளி வாழ மாட்டேன். நான் பச்சை கிளி வாங்கி. ஆமா, நானும் வந்து வெகு நேரம் ஆகுது. இது வரைக்கும் உனக்கு அரண்மனையில என்ன சொல்லி டக்கு டக்குன்னு சொல்லல, நான் சாயம் போட்டுருவேன்.
சாயம் போட்டா மாமா ரெடியா இருக்கிறாரு. மாமான்னு சிரிப்ப பாருங்க. மாமான்னு ஒரு வார்த்தை சொன்னா முப்பத்தி ரெண்டு பள்ளி.
இது வரைக்கும் உனக்கு என்னடி முழிக்கிற? என்ன முழிக்கிற? என்னடி என்ன முழிக்கிற? என் வாங்கி தந்தவள, என் வயிறு கண்டவள, என்ன ஜோலி டக்கு டக்குன்னு சொல்லணும். என் தேவை முண்ட
ஏன்டி தேவையா புண்ட
தேவடியா முண்டை.
ஒண்ணு சொல்லி கொடுத்தேன்.
ஒரு பெண்களா பண்ணவன் நாக்க மடிச்சு தேவை முண்டான்னு சொல்லணும்.
ம் ம் வரல
காலையில இந்த பவுடரை தொடச்சிட்டு வேப்பம் பழுக்கிட்டு போட்டு நல்லா பால்காட்டுல போய் பாரு, கோலா குச்சின்னு ஒண்ணு இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும் பொருசு மாதிரி தேய்க்கிறதுக்கு.
தொடச்சிட்டு உன் குச்சா மாமா ஆ போட்டுக்கிறியா?
அந்த குச்சியை போட்டு தேய்ச்சிட்டு மூணு வழிப்பு நாக்க வழி வலிச்சதுக்கு பிறகுதான் நாக்க மடிச்சு தேவை முண்டான்னு பேச முடியும்.
நல்லா வச்சம்மா. ஆ
காலையில அந்த வேலை செய்யறியா?
சரிம்மா, பச்சை மாதிரி இருக்கும்.
ஆஹ் நல்லா இருக்கும்.
என்ன ஊத்தி போடுமா?
போடா குச்சா. ஆ ஆளுங்க மட்டும் வேப்பம் குச்சி போடாதீங்க. கோவில் பாருங்க, தேனூர் சேனல்ல அண்ணன் சாமியோட ஆம்பளை பொம்பளை எல்லாம் பூளை குச்சி போடுவார்.
அழகி
நல்லா புருஷ மாதிரி இருக்குமா.
சரியம்மா, இது வரைக்கும் உனக்கு அரண்மனையில என்ன சொல்லி
எனக்கு புருஷனுக்கு பால் கொடுத்துருந்தேன்.
யாருக்கு
எங்க வீட்டுக்காருக்கு பால் கொடுத்துருந்தேன்.
சொல்லலாம்?
எனக்கு சொல்லமா சொல்லமாடி, ஒரு பெண்களா பிறந்தவர்கள் குழந்தைக்கு தான் பால் கொடுப்பாங்க.
ஏன்
நீ கணவருக்கு பால் போட்டுருக்க, உனக்கு அசிங்கமா இல்லையா?
பத்து லட்சம் செலவு பண்ணி பந்தை போட்டு ரேடியோ போட்டு தேவடிய செட்டு கட்டி ரேடியோ செட்டா ஊர்களை விட்டு மாப்பிள்ளை பொண்ணு அடிக்கிட்டு வந்து தாலி கட்டி குடும்பம் நடத்துறான். அவனுக்கு கொடுக்காத அப்புறம் ஆறு கொடுத்தேன்.
நீ பொண்ணுதானா? நீ பொண்ணாடி நீ?
விட்டா ஒரு கேட்டகால என் பேசனை கூப்பிட்டுக்காரு.
உன் கணவர் யாரு?
என் வீட்டுக்கார சின்ன வயசு இள வயசு
உன் கணவர் நல்லா அழகா இருப்பாரா? அஞ்சுசா இருப்பாரா? இல்ல ஏழு வயசா இருக்குமா? உன் கணவரை நான் பார்க்கணும்.
ஒரே ஒரே மெதுவாக வருவான்.
ஏன் வேகமா நடந்து வர மாட்டாரு?
இடிமா இடிச்சு ஒரே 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 மெதுவாக வருவான். என் பிச்சு பேரு அண்ணனுக்கு சாலையா.
எங்க இருக்கிறாரு?
அங்க ஆட்டம்னா பழுத்தான்னா முன்ன வந்து கும்புவான்.
ம்
விழாப்பட்ட கும்பாட்டம் போட்டு தேர் தின்ன மாரி செக்க சோதியா நடந்துட்டு இங்க ஆட்ட வச்சுதாங்க எனக்கு எவ்வளோ தூங்குறான்னு தெரியல.
ம் அப்படியா?
வாடா கூட ஏ வந்துடுறான் மயக்கத்து ஒரே கூப்பிடுறேன்.
என்ன வாடா, மழை வருத்துற, எட்டு ஒடியாடா நடந்து.
இரு இருப்புல வரேன்.
என்ன ஏன் அதுக்கு மேல எம்பாரா?
அது மாதிரி நடக்க முடியாத உடைப்பான். எப்படியாப்பட்ட இடிமா இடிச்சாலும் மெதுவாக்காங்க.
அவர்தான் உன் வீட்டுக்காரரா?
அவர் அப்புறம் வாராங்க டிஸ்மிஸ் பண்ணிட்டேன்.
ஏன்டி இவ்வளவு மைனர்லாம் இங்க நாடகம் பாக்குறாங்களே, ஏன் அவங்கெல்லாம் நீ சொல்ல வேண்டியதானே?
ஆளு எனக்கு எவனையும் பிடிக்காது.
மைனர்லாம் பிடிக்காதா?
என்ன கொடுக்க முடியாதா? நாம ஒரு பேச்சுனா அவரு ஒரு மீட்டிங் போடுறாரோ
நாளைக்கு என்ன வேலைக்கு போறது?
சொல்றாரோ சாலையை மட்டும் இருக்கு. ஓய்வு விட்டு அடிச்சு சக்கரத்துல உங்க சொல்றது காது கேட்காதுங்கிறீங்களா? வந்தீங்களா கூத்து பார்த்தீங்களா ஏற்றி சூத்து பண்ணி தட்டி விட்டு வீட்டுக்கு போங்க. சக்கரத்துல இவ்வளவு ஒரு மீட்டிங் போடுறாங்க. சாலையை மட்டும் அடி உன் பத்து விட்டு போனாலும் என்ன போவ? என்னடா
ராஜம்மா,
என்ன ஊர்ல உங்களை தனியா இருக்காங்களா? பொண்டாட்டி ஒரு வேலை சொல்லுவா. பொண்டாட்டி எங்க சட்டத்து கடைக்கு போயிட்டாங்க.
ஆமா கடைக்கு போயிட்டு வாங்க.
ஆறு சொல்றா என்ன வேலைக்கார பிச்சு பிச்சு போய் என்னது அப்படிம்பா. ஊர் வேலைன்னு தான் அலையிறானோ லோ லோ லோன்னு.
எதுக்காக அதெல்லாம்?
அது எதுக்கு பொறிக்கிறதுக்கு அலையிறானுங்களோ, எந்த காய் வேட்டி துண்டு அலையிறானுங்களோ? ஆற சீமான சாமான எவ்வளோ இருக்கிற அந்த நக்கி ஒரு நக்கி ஆம்பளையில அந்த நக்கி பொம்பளையில ஒருத்தர் இருக்கா தெரியுமா?
யாரு?
இந்த ஊர்ல தெரியாது.
எனக்கு தெரியாது.
கோவில் பழம் தெரியாது.
தெரியாதுமா.
உமாபதி அந்த ஊர் தெருல ஒண்ணுன்னா ஓடுவா, ஓட்ட ஓட்டமா.
ஓகேடா.
ஆஹ் கடவுள் சத்தியமா அங்க ஊர் தெருல முழுக்குள்ள போச்சு.
ஆ ஆ
அப்படி சிரிக்கணும். என் சக்காலத்தியா
ரெண்டு பேரும் ஒருவரே கல்யாணம் செய்திருக்கீங்களா?
ரெண்டு பேரும் நான் உமா போய் சாதகம் தான் கட்டிக்கிட்டு நாளைக்கு நாளைக்கு என் சக்காலத்துல எங்க போய் சொல்லுவாளோ? ஆமாம்மா, ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து அந்த சனீஸ்வரர் மாலை காணும்.
ஆ ஆமா.
என் சக்காலத்தை இந்த புய் கூட்டான தேய்ச்சி தேய்ப்பு ஆனா சுத்திக்கிட்டு அத்தை சொல்லுன்னா ம் ம் ம். ஆமாண்டா, ஏதாவது குய் கூட்டான குய் அடிக்குங்க. அதை உங்களுக்கு வந்து என்ன அது? சொல்லுயா.
சார், உன் வாழ்க்கை எனக்கு தேவை கிடையாது.
நிறுத்திட்டேன்
உங்க வீட்டு குடும்பத்துக்காக உன் வீட்டுல தான் காலையில.
நிறுத்திட்டேன்
உன் குடும்ப கதை எனக்கு தேவையில்லை.
நிறுத்திட்டேன் நிறுத்திட்டேன்.
சரியா? தொடங்கலாமா?
மாமா இரு, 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 இரு.
இல்ல.
நல்லா உட்காரலாமா?
ஏன் அவர் நல்லா தாண்டி உட்கார்ந்து இருக்கிறாரு?
இங்கதான் ரெண்டு போக்கஸ் லைட் போடுற லைட் ஆறு கேட்டான்.
டியூப் லைட் அடிக்குது.
கரெக்டா ஒரு மணிக்கு அவன் கருப்பு லைட் போட்டு காட்டுறான். நல்லா உட்காரு. ஐயா சைடுல தெரியுதுடா, நல்லா உட்காடுறா.
உனக்கு ஏன் அங்க
கையை ஆட்டாத. அந்த லைட் கண்ணை பூசுற. வர சாடுற கிட்ட நம்மளுக்கு மிஸ் ஆச்சு. நம்மளுக்கு சொல்லு.
ஐயோ.
அப்படி இல்ல வச்சிருக்கோம்.
நான் யாரு, நான் எவரு, நான் யாரோட மனைவி, என் ஊர் என்ன, என்னோட பேர் என்ன, என் அட்ரஸ் உனக்கு தெரியுமான்னு கேட்டேன்.
யாரு எவரு மனைவி ஊர் என்ன பேர் என்ன?
எப்படி தெரியும்?
கடலூர் மாவட்டத்தில் குடிவட்டம் மங்களூர் ஒன்றியம். உன் சொந்த ஊரு கடலூர் பக்கத்துல பஜாரு
என் சொந்த ஊரு பஜார் இல்ல, உத வாங்கிக்காத. கல்லூருக்கும் பக்கத்துல பாசாறு.
பாசாரு. பகல்ல மாரிமுத்து, நாடகாசிரியர், இரவு மாரியம்மா.
முன்னால வந்துருக்கு பாத்தியா?
சக்தி வாய்ந்த மாரியா.
சக்தி வாய்ந்த மகமாய் நீட்டின விரல்ல பாயும்.
ம்
அந்த மகமாரி நானும் ஒண்ணுதான்.
ஆயா ஆயா
அந்த மகமாரி நானும் ஒண்ணு. என்கிட்ட நீ எதுக்க கூடாது. நீ என்கிட்ட எதுக்கிட்ட அவர் அப்படியே முத்த ஐயா அப்படியே போட்டுருவாங்க.
உனக்கு எடுத்துக்கிட்டு மக்கள் மாட்ட பாடு தெரியும். அந்த ஓடையில அவன் கைய காலை ஈத்துக்கிட்டு போனான் பாரு.
ஆஹ் இப்ப என் சோறு ஊத்த காட்டுவாரு.
ஆயா, ஏய், பாம்புக்கு நாலு நீட்டு, பாம்புக்கு நாலு நீட்டு.
பாத்தியம்மா, என் சொந்த ஊரு பாசாரு, என் பேர் மாரிமுத்து.
ஆயா
நான் உன்னை அதை கேட்க விரும்பல. இப்ப இந்த இரவு நேரத்துல இந்த கோழி வேட்டோட இங்க வந்திருக்கேன்னு நாய்க்கு பேர் என்ன தெரியுமா?
சொல்லுமா.
நாடு நாடுண்டா சூரியபிரகாச நாடு.
சூரிய பிரகாஷ் முன்னாடி.
இது என்ன ஊரு?
ஆமா, நம்ம வந்த ஊரு,
என்ன ஊரு?
நம்ம கேசிய சின்ன ஊரு.
அத நான் சாப்பிடல, நீ சாப்பிட்ட.
நடத்துங்க.
ஆட்டாத
அதனால இங்க ஒரு நைட்டு நாடகம்.
ஆமா
தலைக்கு
ஆமா, நான் நான் வர மாட்டேன்.
நீ நல்ல ஏன்
என்ன கூப்பிட அன்னைக்கு என்னையா கூப்பிடுறீங்க?
எதுக்கு ஒண்ணு கூப்பிடுறாங்க?
நானும் வெளியே வந்தா இப்படி இருந்துறான் இப்படி இருந்துறான் ஊங்கிறான் ஆங்கிறான். சொல்லையா ஒரு நைட் நடந்தான்.
சரியாமா? ஒரு நைட்டு நாடகம், ஒரு நைட்டு நாடகமா விறுவிறுப்பா நல்ல முறையில நடிச்சிட்டுன்னா நாளைக்கு நீங்க வைக்கிறதா பேசிக்கிறாங்க.
ஆமா, ஏன் எனக்கு சுடுகாட்டுல அதிகமா இருக்கா?
நாடகம் நல்ல முறையில நடிச்சிட்டா ரெண்டு ரெண்டு நைட்டு நாடகம் சரி இல்லாத நடிச்சிட்ட ஒரு நைட்டோட நீ மூட்டை கட்டிட்டு போக வேண்டியது.
நல்ல மாதிரி எடுத்தா மறுநாள் ஒரு நாள் சரிதான் ஓடிட்டே இருக்கு. போங்க.
சரி, போய் நம்ம ஜெயிக்கலாமா?
அதனால தானே சென்னை நீண்டு அது ஓடி.
தூங்குறதுல ஏட்டு விட்றான். டேய் டேய் உக்காருங்கடா உக்காருங்கடா உக்காருங்கடா. ஏன்டா போய் போய் படுக்கிற? அவன் சூத்துல போய் வாய வைக்காத, எழுந்திரிச்சு குந்துறான். இது ஏன்டா எடுத்து எடுத்து வச்சு ஆயிட்டுக்கிற? கொஞ்ச நேரம் தானே போயிடுவேன்டா. நான் இங்கேயே உட்காந்துருக்கேன், வீடியோ தானே எடுக்கிறேன். இப்படி திரும்பி உட்காருடா.
ரோகியம்மா, அழகி,
எதுக்குடா நான் கேட்டேன்?
ஏன்டி உன் கூட சுத்துறாங்க?
உள்ள போனா உள்ள போனா பின்ன வெளியே வந்தா வெளியே வா.
சத்தம் போடாதீங்கப்பா, சத்தம் போடாதீங்கப்பா.
ஆனா மரியாதை காட்டு போறேன்.
என்னடி இந்த நேரத்துல இப்படிலாம்?
உள்ள போனா பின்னாடி வா, அப்படி வெளியே வரா பின்னாடி வா.
ஏன் நீ சொல்லி வைக்க வேண்டியதுதானே?
நான் இன்னைக்கு வா நாளைக்கு பாத்துட்டு வந்தாங்க அவர் பின்னாடி.
சரியம்மா, ஓகே.
சாலை நீ எவ்வளோ விட்டாலும் தெரியல, அவன் வந்து கொடுத்துருக்காடி சாலை முன்னாடி அப்புறம் துண்டை முக்காடு போட்டு கட்டி கொடுத்துருக்காடி
உன் அப்படியாடா போய் பார்த்து வந்தியா?
கிட்ட.